வாங்க எல்லாரும் பேசலாம்.
என்ன live போயிட்டியா?
ம் ம்
ஆ, பரவாயில்லையே. Very good.
காலைல இருந்து பார்வையற்றவர் அவரோட லைவ்ல கத்திக்கிட்டே இருந்தாரு.
நீங்க மட்டும் கான குரல்ல இசைக்க போறீங்களா?
ம் என் குரல் இனிமையில் மயங்கி.
ஆ.
நான் எதுவும் சொல்லல.
ஓகே.
நம்ம தம்பி வந்து காலையில கூழ் குடிச்சிட்டாரு. கூழ் குடிச்சிட்டு சாத்திருக்கா. இந்தாடா, ஏ இங்க பாரு அவன பேரிச்சம்பழம் கேட்டு வாங்க மாட்டேங்கிறேன்.
என்ன வேணுமா?
மெமரி கார்டு வேணுமா? வாங்க, கதவை தட்டுறாங்க, சாப்பிட கூப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ, பாப்போம்.
எந்திரிங்க.
வாயா.
இந்த இவனுக்கு இது வேணுமா? மேமே
நனைஞ்சாம சிரிச்சா
டேபிள்ல இருக்கான்னு பாருங்க.
ஆ?
மெமரி கார்டு
அதான் சின்ன ப- ப- டப்பா அதில் இல்லையா? சின்ன ஸ்பீக்கர் தான் இருந்துச்சு கையில வச்சிருந்தானே.
இல்லையே, பெருசுல இருக்கு.
அவன் இது தானே அது வெங்காயம்.
ஜீரோ வாட்சிங் ஜீரோ லைக்ஸ்ல தான் இருக்கு. வாங்க எல்லாரும்.
இந்தா இந்தா.
ஏய் இருங்க.
நான் போடலையா? மேக மேக
Now zero likes.
மழை மேல.
ஒருத்தர் இருக்கீங்க, வணக்கம். பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு, அதனால தான் மியூட்ல போட்டேன். ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கீங்க. இனிய காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க, பேசுவோம். வந்திருக்க எல்லாரும் வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துக்கோங்க. ராகுல் ஹாய் சொல்லியிருக்கீங்க, வணக்கம்.
பன்னெண்டு பேர் இருக்கீங்க. வந்திருக்க எல்லாரும் ஒரு லைக்கை கொடுத்துக்கோங்க. சாப்பிட போகிறோம், வாங்க எல்லாரும். பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன்.
என்ன மட்டும் காட்டுவான் என் கண்டக்குள்ள எல்லாம். ஏன்டா?
நான் உன்னை காமிக்கவே இல்லையே, சாப்பாடு தான் காமிச்சேன்.
ஆ. ஆ.
இப்படி தட்டு
என்னய்யா பதினாறு பேர் பாக்குறாங்க?
வந்திருக்காங்க, அவ்வளோ பேர் வந்திருக்காங்க. ஒரு லைக்கு கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. என்ன பண்றது, நான் ரொம்ப ஏழ்மையில இருக்கேன். அதனால கிழிக்குது.
பதினாறு சாட்டு இருபது சாட்லாம் வருதுயா? ம்.
ஒரு சேட்டு கூட வரல. உம் ரெண்டு விருப்பம் வந்துருச்சு. நன்றி நன்றி. இந்த இதுக்கு வந்து காப்பிரைட் வர கண்டிப்பா வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். இடையில பாட்டுலாம் வந்துச்சு, மியூட்ல போட்டேன். அப்படி இருந்தாலும் லைட்டா கேட்டிருக்கோம்.
பதினோரு பேர் பார்த்துருக்காங்க.
உம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? டீ காஃபிலாம் குடிச்சிட்டீங்களா? இன்னைக்கு என்ன சாப்பாடு? இன்னைக்கு வந்து எங்க வீட்டுல இட்லி, இது என்ன குருமா?
தூரமா
அப்பா சுடுது குருமா,
என்னன்னே தெரியாம திங்கிறியா?
குழம்பு தான், என்னன்னு தெரியல, அதனால. ஸோ வாங்க எல்லாரும் இயன்ற வரை போராடு யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
மூணு லைக் வந்துருச்சு அதுக்குள்ள. வாழ்த்துக்கள்யா சுந்தரி.
ஆஹ் நன்றி நன்றி. மூணு லைக் பண்ணியிருக்கீங்க, மூணாவதா யாரோ லைக் பண்ணியிருக்கீங்க.
நான்
ஆஹ் நாகை சுகு ஹாய், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? டீ காஃபிலாம் குடிச்சிங்களா? ஆஹ் குரூப் ஃபோர்லாம் இன்னைக்கு நிறைய பேர் குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதுறீங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். யாரும் பார்க்க முடியாது, இருந்தாலும் நம்மளோட வாழ்த்துக்கள்லாம் அவங்களுக்கு கண்டிப்பா போய் சேரும். நல்லா எழுதுவாங்க அப்படின்னு நம்புவோம். உங்களோட குடும்பத்துல யாராச்சும் குரூப் ஃபோர் எழுதுறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுங்க.
எட்டு பேர் பாக்குறாங்க.
இவர் வந்து வாட்ச் வாட்ச் பண்ணிட்டு இருக்க எல்லாரையும் அப்படியே கண்ணு வச்சுக்கிட்டே இருக்காரு.
நான் சும்மா சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க லைக் போடுங்க.
உம் வந்திருக்க எல்லாரும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க.
என் வீட்டுக்காரம்மா வளர்ந்தா எனக்கு சந்தோஷம்.
நம்ம வந்து இப்ப பெருசா லைவ்க்கு வர முடிய மாட்டேங்குது, லைவ்க்கு வர்றதும் இல்லை. ஏன்னா
ஏய்யா ஒரு நாளைக்கு நாலு live போட்டு பெருசா live வர முடியாது.
இல்ல நேத்தெல்லாம் ஒரே ஒரு live தான் போட்டேன். ஆஹ்
நேத்து ஒரு live போட்டியேயா?
ஆமா. ம் சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும். என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. டீ காஃபி குடிச்சிங்களா? இனிமேல் தான் சாப்பிட போறீங்களா? அப்புறம் அலுவலகங்களுக்கெல்லாம் போய்கிட்டு இருப்பீங்க.
ஒரு பேர் தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காராம்.
ம் சந்தோஷமா இருக்கா?
ம். எனக்கு இதுக்கே சந்தோஷம்.
கேட்டேன்.
ஒரு ஆள் யாருன்னு சொல்லு.
ஆ நீங்க தான். பாட்டு கேட்கும் தானே?
தெரியல.
மியூட்ல போட போறேன். யாராச்சும் பேசுனீங்கன்னா கண்டிப்பா பதில் சொல்லலாம்.
அஞ்சு பேர் பார்த்துட்டு இருக்கா, நீ பேசியா?
உள்ளே ஏமாந்தம்.
இன்னைக்கு வேற எங்கேயோ அன்னதானம்லாம் போடுறாங்களாம். ஐயனார் கோயில்லையா?
ம்.
ஆ போடுறாங்களாம். எல்லாரும் வாங்க. நாங்க போவோமா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. சும்மா உங்களெல்லாம் கூப்பிட்டுக்கிறேன். இவ இவர் வேணா போயிட்டு வருவாருன்னு நினைக்கிறேன். விஎனப்பா
ஏன் நீ வரலையா?
வரல, அதுக்காக தனியா கிளம்பணும்.
ஓ, டெய்லியும் குடிக்க முடியாதுல்ல.
இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
ஆ சாரியா, உண்மையை சொல்லிட்டேன்.
நான்
ம்.
வந்திருக்க எல்லாரும் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துக்கோங்க. இன்றைய நாள் அனைவருக்கும் சிறப்பானது ஒரு நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் வந்து ஈடேறும்.
அன்சப்ஸ்கிரைப் பண்ணாளா?
இன்று இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள்.
அன்சஸ் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். கல்யாணம் பண்ண போறவங்க நாளைக்கு தயாரா இருப்பீங்க நேரம். எல்லாமே
நாளைக்கு முகூர்த்த நாளே கிடையாது.
உனக்கு தெரியுமா, எனக்கு தெரியுமா?
நாளைக்கு முகூர்த்த நாளா?
பெரிய ஆள் சொன்னா கேளு ஃபர்ஸ்ட்.
ம்ஹும். சரி சரி. உருவத்துல பெரிய ஆளு.
போய் கேலண்டர் எடுத்து பாரு, உனக்கு தெரியுமா இன்னைக்கு என்ன கிழமைனே உனக்கு தெரியாது. இதுல வேற பே நான் லீவ் போட்டதுனால நீ வெள்ளிக்கிழமைன்னு சொல்ற.
எனக்கு தெரியும். நீங்க நான் வெள்ளிக்கிழமைன்னு சொல்லவே இல்லையே. இன்னைக்கு சனிக்கிழமை. இந்த மாதிரி live ல வந்து ஓவரா என்னை வந்து என்னோட live ல வந்து என்னைய மட்டம் தட்டிக்கிட்டு இருக்காரு.
சாரி. ஆறு பேர் பாக்குறீங்க, நாலு லைக் போடுங்க.
அட இருங்க, சேட் வந்திருக்கு. ஆ அம்முக்குட்டி விளாக். அம்மும்மா வணக்கம். நல்லா இருக்கீங்களா? காலை வணக்கம். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? இங்க வந்து நாங்க வந்து இட்லி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். வாங்க சாப்பிட.
மோகன் கோவில்பட்டில இருந்து வணக்கம் சொல்லிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப வணக்கம்.
ஆ வணக்கம் மோகன். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? டீ காஃபிலாம் குடிச்சிட்டீங்களா?
வீட்டுல அனைவரும் நலம். ஆ
வீட்ல எல்லாரும் சூப்பரா இருக்கோம். ம் இப்பதான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? வந்து குருமா, இட்லி அப்படியே போய்கிட்டு இருக்குது.
குருமா இட்லி
இன்னைக்கு நாள் அப்படியே வெட்டியா தான் போகுது. ம் சாட்டர்டே வேற இவருக்கு லீவ் விட்டாச்சு. ம் டீ எல்லாம் குடிச்சாச்சு.
காலையில குடிச்சு.
காலையிலேயே குடிச்சாச்சு. பூஸ்ட் குடிச்சோம். டீ இல்ல, பூஸ்ட். ஏழு பேர் இருக்கீங்க. நன்றி. ஆ எல்லாரும் அப்படியே ஒரு லைக்கை தட்டி விட்டுக்கோங்க. ஆ இயன்ற வரை போராடி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட் தான் இன்னும் நல்ல நல்ல வீடியோஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை தரும். அதனால தான் சொல்லுகிறோம். ஆ என்னோட கணவர் தான் இவர். இவர் வந்து பார்வையற்றவன் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அவங்க வந்து இட்லி சாப்பிட்டாங்களாம், live பண்ண நேரம் ஆயிடுச்சா போய் போறாங்களாம். அம்முக்குட்டி விழா. ஓகே.
ஓகே, ஓகே, ஓகேம்மா. சரிங்கம்மா. நன்றி.
என்ன குருமாவா?
ஆமா, வேணுமா?
வேணும் எனக்கு வேணாம்பா.
வேணாம்
மணி ஆயிடுச்சா?
ஆயிருக்கலாம்.
ஐயோ,
ஏன் அப்படியே வெளில போ, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. விட்ட இல்லைன்னு தொடரும். அது ஏன் ஆயிரமா தொடரும்? நீ செல்லை ரீபூட் பண்ணாதான் இந்த இடத்துல இருந்து தொடரும். ஆனா ஆனந்தந்தான் ஆடுக்கு தகப்பா வணக்கமுங்கோ. கணவனாக நானே பரிமாறிக் கொள்கிறேன். அன்பை பரிமாறி இப்ப கடைசியில சோத்தை பரிமாறக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டேன்.
கை இருக்குல்ல, ரெண்டு கை இருக்குல்ல, போட்டு திங்க வேண்டியதுதானே. ஏதாவது கமெண்ட் வந்திருக்கா?
நாலு பேர் பாக்குறாங்க. மேலும் கருத்துக்கள் கீழே உள்ளனன்னு வருது. நீ வந்துட்டேல? ம்,
அவங்க இன்னும் இது அனுப்பல போல.
தெரியலையா?
ஐயோ, மொத சவுண்டே வரலையா?
ம்,
ஓகே ஓகே, நான் பேசுறது கேக்குதா அப்படின்னு சொல்லுங்க.
தெரியலையா? எல்லாமே கேக்குது.
ஓகே. ம் வந்திருக்க
ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்காரு.
வந்திருக்க எல்லாரும் அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இன்றைய நாள் அனைவருக்கும் ஒரு சிறப்பானது ஒரு நாளாக அமைய நம்ம வந்து வேண்டிக்குவோம். ஆஹ் இயன்ற வரை போராடி யூடியூப் சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் தான் நாங்கள் இன்னும் நல்ல நல்ல வீடியோஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை தரோம். அதனால தான் நாங்கள் சொல்கிறோம்.
ஓகே, மூணு பேர் பார்க்குறாங்க. அஞ்சு லைக் வந்திருக்கு.
அஞ்சு லைக் வந்திருக்கு.
அற்புதம் அற்புதம்.
நன்றி நன்றி, மிகுந்த மகிழ்ச்சி, மிகுந்த மகிழ்ச்சி. ம் டப்பா முடி வணக்கம்.
தப்பா முடி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ரொம்ப நாளா ஆளே காணோம்.
நலமானு கேட்டேன்.
ம் சிறப்பா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க? இன்றைய நாள்லாம் எப்படி போயிட்டு இருக்குது? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு?
ம்.
என்னது?
ஒன்றும் இல்லை, வரல. யாரு தோழர் உங்களோட ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு கமாண்ட் வரல.
மண்டையில கவுத்துருக்கீங்க.
என்னையா? ம்,
ம்ஹும். டப்பா முடி என்ன சாப்பிட்டீங்க?
அதோட தான் நிற்கிது. இது எத்தனை நோட்டில் ஹார்ட்டி ஃபீட்பேக் ஆன் பண்ணி வச்சுக்கா.
ம். ம்.
டாக் பேக் வச்சேன்
அப்படின்னா?
அதிரும். அந்த மெசேஜ் எல்லாம் வந்துச்சுன்னா உனக்கு லைட்டாக வந்து வைப்ரேட் ஆகும்.
ம் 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 ம்.
அதில் உனக்கு சேட் வருதா இல்லையான்னு தெரியும்.
Okay okay. எங்க வீட்ல அப்படி தொழில்நுட்ப வல்லுநர்லாம் இருக்காங்க. அ பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏதாச்சும் சந்தேகம்னா நிவர்த்தி செஞ்சு தருவாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா.
இந்தியா வந்திருக்காராம்.
இந்தியாவா?
ம், அது இந்தியா வந்திருக்காராம் டப்பா முடி.
என்னடா இப்படியெல்லாம் பேர் வச்சுக்கிட்டு வரீங்க? ஓ! இந்தியா வந்திருக்காரா? Okay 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 okay.
இடியாப்பமா கமாண்ட ஃபர்ஸ்ட் கவனி.
நீங்க தான் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. நானா படிக்கிறேன்?
சத்யபிரியன் வணக்கம். இன்னைக்கு என்ன பரீட்சை எழுத போறேன்னு
பாருங்க, அவர் live க்கு வராம என் live க்கு வந்தோடனே கேள்வி கேக்குறாரு சக்தி பிரியன்.
நேற்று தானே ஏன் live ல வந்தானே சொன்னேன்.
காலையில.
நான் அதை ஞாபகமே வச்சிருக்கலையே. நான் அது அவனுக்கு பரீட்சைக்கு live க்கு வருவானா? நீ பரீட்சைக்கு போறானே, அதான் என்ன பரீட்சைக்கு கிளம்பிட்டானா இல்லையான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி, வாழ்த்துக்கள். நல்லா தேர்வு எழுதுங்க. அது வரைக்கும் பார்வையற்றோர் பேசிட்டு இருப்பாரு, நான் வரேன்.
நானும் தட்டு கழுவ போகணுங்க. ஓகே,
சரி, கிளம்புங்க.
கழுவிட்டு வரேன், தட்டு கழுவிட்டு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்பொழுது சாப்பிட்டு விட்டு சொந்தமாக தட்டை கழுவி நானே வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான குடும்ப தலைவராக நான் இருக்கிறேன். எனவே என்னுடைய செல்லு
யாராச்சும் ஆட் பண்ணியிருக்காங்களா?
என்ன live எண்டான மாதிரி கேக்குது.
live end ஆயிருச்சா?
பாத்துக்க பாத்துக்க இருக்காங்க.
இல்லையே.
ஆ சரி.
ஒன்றரைக்கு தான் ரிப்போர்ட்டிங் டைமா சக்தி பிரியனுக்கு. ஓகே,
More comments below. Chat options. Creator two. Share. Your life. Front camera. Share. Creator two. Share. Front camera. Mute. Front camera. Share. Creator two. Share. Front camera. Mute microphone. Disable camera. Enable highlight. Enable flash. Finish. Live. eleven minutes twenty-nine seconds. Seven watching now. Five likes.
ஏழு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய நாள் வந்து எல்லாருக்கும் எப்படி போயிட்டு இருக்குது? ஆஹ் எல்லாத்தையும் சொல்லுங்க, வாங்க பேசலாம். இன்னைக்கு இப்போ வந்து கொஞ்சம் வெயில் கம்மியா இருக்குது, ஆனா கொஞ்சம் சுள்ளுன்னு தான் அடிக்குது. ஆஹ் காத்தும் ஓரளவுக்கு வருது.
Top ten. Tap three thirty-two C five. Top three. Tap three thirty-two C I Q one thirty money. Top three. More comments below. Chat options. More comments below.
More comments பிலோன்னு வருது. கமெண்ட் ஏதாவது வந்தால் கண்டிப்பாக படிக்கலாம்.
Three. More comments below. Chat options. Creator two. Share. Front camera.
ஆஹ் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? டீ காஃபிலாம் குடிச்சாச்சா? இன்றைய நாள் வந்து எல்லாருக்கும் எப்படி போயிட்டு இருக்குது?
Back camera.
ஆஹ் எல்லாத்தையும் சொல்லுங்க. நீங்க இன்று யாராவது பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்றவங்க இருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள்.
Mute microphone.
பாட்டு சவுண்ட் வேற கேட்குது, இதுல கேட்குதான்னு தெரியல, யாருக்காவது கேட்டுச்சுன்னா சொல்லுங்க.
Tap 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 three. Tap three thirty-two C I Q one thirty. Tap three. More comments below. Chat options. More comments. Three. More chat options. Creator. Back camera. Mute. Disable camera. Enable result. Take highlight. Finish. Live. twelve minutes forty-six seconds. I watching out six likes. Top ten.
ஆறு லைக் வந்திருக்கு. நான் ஒன்பது பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பார்த்துட்டு இருக்க ஒன்பது பேருக்கும் மிகுந்த மகிழ்ச்சி. எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இரண் இயன்ற வரை போராடி யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்கள் கொடுக்குற நல்ல வீடியோவோ கெட்ட வீடியோவோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம்.
Tap three thirty-two C I Q one. Tap three. Three rents on rider. F O forty eight hundred left left seven five hundred. Three. Three rents on rider. F O forty eight hundred left left seven five hundred. Three. Tap movie like three. Three rents on rider. F O forty eight hundred left left seven five hundred. Three rents on rider. Ten eleven three ten five five five. Chat options. Three rents on rider. Ten eleven three ten five five five.
தமிழக தமிழக வெற்றி கழகம்.
Chat options. Creator two. Share.
Okay okay,
Back camera. Mute. Disable camera. Enable result. Take highlight. Take highlight. Enable result. Disable camera. Finish. Live. thirteen minutes. Seven watching out seven likes.
நன்றி நன்றி. வந்திருக்க எல்லாரும் லைக்கு கொடுத்து அப்படியே உற்சாகப்படுத்திட்டே இருக்கீங்க. மிகுந்த மகிழ்ச்சி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலையில என்ன சாப்பிட்டீங்க? இன்றைய நாள் வந்து எல்லாருக்கும் எப்படி போயிட்டு இருக்குது? ஆஹ் எல்லாத்தையும் சொல்லுங்க, வாங்க பேசலாம். இன்னும் சிறிது நேரத்துல வந்து நம்ம live எண்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன பேசுறது அப்படின்னு தெரியல. ஏன்னா சொன்னதே திருப்பி திருப்பி சொல்ற மாதிரி இருக்கும்.
அதாவது ஒரு ஒரு நாள் வந்து ஒரு ஒரு கண்டென்ட்டோட வந்து பேசலான்னு பார்த்தோம். இன்னும் நம்ம எதுவும் தயார் செய்யலை. அதனால தான் இன்றைக்கி அப்படியே காலையில் live வந்தாச்சு. இன்றைக்கி காலையில் நாங்கள் சாப்பிட்டாச்சு. காலையிலே பூஸ்ட்டு குடிச்சிட்டு இப்போ தான் சாப்பிட்டோம். இட்லி குருமா சாப்பிட்டோம். நீங்கள் எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? இன்றைய நாள் வந்து உங்களுக்கு எப்படி போயிட்டுருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுங்கள்.
Top end. Top movie like Three rams on three rams on rider ten eleven three cat five five five.
நூலகம் வணக்கம் வணக்கம். நல்ல பேர் வச்சிருக்கீங்க நூலகம்னு. எதுக்காக எதனால அப்படி வச்சிருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? ஒருவேளை அது பார்வையற்றவரோட ஐடியாவும் தெரியல.
Three three equals dot set five.
ஆஹ் நூலகம் நலமா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
Three three equals dot set five. Chat options. Three three equals dot set five.
Sweet dream சூப்பரா இருக்கே, Hi சொல்லியிருக்கீங்க, வணக்கம்.
Chat options. Creator two. Share. Mute microphone. N H five. Finish. Live. forty minutes forty-nine seconds. Six one seven
இந்த மாதிரி தான் வித்தியாசமான பேர்களை வச்சுட்டு நிறைய பேர் உலா வந்துட்டு இருக்கீங்க. நாங்களும் அப்படிதான் கிளப் ஹவுஸ் அப்படின்னு வந்த காலகட்டத்தில் நான் வந்து ஒரு ஜூலை மாதம் ஜூன் ஜூலையில் அதை இன்ஸ்டால் பண்ணியிருப்பேன். அந்த ஆரம்பித்த அந்த தொடக்க காலகட்டங்களில் அப்போது இஷ்டத்துக்கு ஒரு ஒரு பேரை வச்சுட்டு போய் யார்ரா அது அப்படின்னு கண்டுபிடிக்க விடுறது. ஆனால் சில பேர் மண்டையில் இருக்க கொண்டையை மறைக்காமல் போயிடுவோம். அதனால கொஞ்சம் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. சோத்து மூட்டை, புளி மூட்டை, மிளகா பொடி, அந்த மாதிரி இஷ்டத்துக்கு என்னென்ன வித்தியாசமான பெயர்களை வச்சுட்டு கிளப் ஹவுஸில் கொஞ்ச நாள் வந்து உலா வந்துக்கிட்டு இருந்தோம். அதெல்லாம் ஒரு நினைக்கும் போதே எப்படி ஒரு மகிழ்ச்சியான ஒரு காலகட்டமாக இருந்தது.
Top end. One watching. fifteen minutes thirty-two. Live. fifteen minutes one watching seven lives.
ஒருத்தர் இருக்கீங்க, அந்த ஒருத்தருக்கும் மிகுந்த மகிழ்ச்சி. இன்னைக்கு எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க.
Top end. Nula three three Nula Nula N
இதுல இருந்தே தெரியுது இது பார்வையற்றவரோட ஐடின்னு தானே.
Three three equals dot set five. Nula Nula three thirty-two. Chat options. Three thirty-two C D I
அவருக்கு என்ன அப்படி சிறப்பா இருக்காரு. காலையில எந்திரிச்சு எல்லா வேலையும் பார்த்துட்டு மாடிக்கு நாலஞ்சு வாட்டி ஏறி இறங்கி, நம்மனால ஏற முடியல இறங்க முடியல இப்ப முன்னாடி மாதிரி. அவருக்கு என்ன அப்படி ஜாலியா ஏறி ஏறி இறங்கிக்கிட்டு திரியிறாரு. இப்போ பாட்டை சவுண்டு வச்சு போட்டு விட்டுட்டு இருக்காரு. அதான் நம்ம உள்ள இருந்து live போட முடியல, வீட்டுக்குள்ள இருந்து வெளியில இருந்து தான் live பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கேக்குதா என்னன்னு தெரியல, பாட்டு சவுண்டு வேற.
Nula Nula Hash two. Nula Nula Hash three Nula Nula N Hash three Nula Nula Hash two. Chat options.
இதுல இருந்தே தெரியுது இது வந்து பார்வையற்ற ஒரு ஐடி தான் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, கண்டுபிடிச்சிட்டேன்.
Hash two.
இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. வந்திருக்க எல்லாரும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க.
Chat options. Creator two. Chat. Mute microphone. N H five. Finish. Live. sixteen minutes forty-three seconds. Two watching seven lives.
Okay, வந்திருக்க நிறைய பேர் வந்து live லைக்கை கொடுத்து ஊக்குவிச்சுட்டு போயிட்டீங்க. எல்லாருக்கும் நன்றி. சரி, நம்ம வந்து வந்து என் பண்ணிக்குவோம்.
sixteen minutes live. Finish.
அப்புறமாட்டி முடிகிற நேரத்தில் கண்டிப்பாக வந்து live போடுவோம். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Live. seventeen minutes two live. Finish. Live. Finish. Are you sure that you want? Okay.
வெட்டுறேன்னு வரப்பு வெட்டுறேன் வாய்க்கால சரியான.
YouTube.